இன்றைய மன்னா சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு ஐந்தாவது வசனம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு ஐந்து. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோட அறுப்பார்கள். கர்த்தர் உங்களுக்கு ஒரு கெம்பீர அறுவடையை வைத்திருக்கிறார். கண்ணீரோடு விதைப்பது என்பது கண்ணீரோடு ஜெபிப்பது, கர்த்தருடைய சமூகத்தில் விதைப்பதாகும். இப்படி கண்ணீரோடு பண்ணுகிற ஜெபத்துக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு அறுவடையை வைத்திருக்கிறார். வேதத்துல கர்த்தருடைய சமூகத்துல போய் அழுதவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். அவர்களுடைய சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றி இருக்கிறார். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் இன்னொரு அர்த்தம், அதிக கண்ணீரோடு பிரயாசப்படுவது, கஷ்டத்தோடு வேலை செய்வது, இது எல்லாவற்றுக்கும் ஒரு பலன் கர்த்தருக்கு நிச்சயமாக தருவார். மனுஷங்க உங்களுக்கு சில நேரம் சம்பளத்தை உயர்த்தாமல் இருக்கலாம், பலன் கொடுக்காமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் பலன் கொடுக்கிறவர். ஒரு கம்பீர அறுவடையை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய சமூகத்துல எங்களுடைய ஜெபத்தை விதைக்கிறோம். ஆண்டவரே, கண்ணீரோடு நிறைய பேர் ஜெபிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கம்பீர அறுவடையை தருவீராக. இயேசுவின் நாமத்தினாலே அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்களை காண பண்ணுங்க, வழிகளை உண்டாக்குங்க, நன்மைகள் உண்டாவதாக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போறக்காக நன்றி. எல்லாருக்கும் ஒரு கம்பீர அறுவடை தருவீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.